பேசாலை பங்கில் நடைபெறுகின்ற சிறுவர் விளையாட்டு விழாவில் கலந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய வாழ்க்கையிலே எதை செய்வது என்ற போராட்டம் எல்லோருடைய வாழ்விலும் நிறையவே இருக்கின்ற இந்த நாட்களில், பரபரப்பான இந்த காலத்தில் ஒரு சில நிமிடங்கள் நாங்கள் மகிழ்வாக இருப்பதற்கு இந்த விளையாட்டு விழாவை நாம் ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கின்றோம். இறைவார்த்தை சொல்லுகிறது, மகிழ்ச்சியை தருவது கடவுள். நம்முடைய விழாக்களும் நம்முடைய நம்பிக்கை வாழ்வும் இரண்டே ஒத்துப்போகக்கூடிய அனுபவங்களை கொண்டது. நாம் கடவுளை நம்புபவர்கள், அவர் தருகின்ற மகிழ்ச்சி அமைதியாகிய கொடைகளை எதிர்பார்த்து வாழ்பவர்கள். இந்த கடவுள் இப்படியான சந்தர்ப்பத்தை நமக்கு தந்து நம்மை மகிழ்விக்கின்றார் என்பதுதான் இந்த விழாவினுடைய நோக்கம். இந்த விழாவை தொடக்கத்திலிருந்து கண்டு களிக்கின்ற இந்த மாலை பொழுதிலே எல்லா நிகழ்வுகளும் சிரமமாக ஒழுங்காக நெறிப்படுத்தி அதை மிக்க சிறப்பாக நமக்கு தந்து கொண்டிருக்கின்ற சிறுவர் பாடசாலைகளின் ஆசிரியர்களை பாராட்டாமல் இருக்க முடியாது. அவர்களுடைய கடின உழைப்பும் அர்ப்பணமும் இந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சியில் நிறையவே இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். இன்றைய விழாவை அவர்கள் ஒரு நாள் அனுபவமாக நமக்கு தந்தாலும் அவர்கள் நம்முடைய பிள்ளைகளுடைய உருவாக்கத்திலே அளிக்கின்ற அந்த பங்களிப்பு என்பது சிறப்பானது. இன்று அநேக ஆசிரியர்கள் மதிய உணவை தவிர்த்திருப்பார்கள். காரணம், இந்த விழாவை அவர்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக. ஆகவே இந்த விழாவினுடைய மகிழ்ச்சியான வேளையிலே நம்முடைய ஆசிரியர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவை நாம் தனியே செய்துவிட முடியாது. இதற்கு நிறைய உடனுழைப்பாளர்கள், அன்பான உள்ளங்கள் நமக்கு நிறையவே தேவை. அதை இந்த பேசாலை பங்கின் பாடசாலைகளினுடைய பெற்றோரும் நலன் விரும்பிகளும் பெரியவர்களும் ஆசிரியர்களும் என சேர்ந்து இதை நீங்கள் ஒரு குடும்ப விழாவாக கொண்டாடி இருக்கிறீர்கள். அதை பார்க்கிற பொழுது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் பல சிறுவர் பாடசாலை விளையாட்டுப் போட்டிகளுக்கு சென்றிருக்கின்றேன். ஆனால் உங்களுடைய இந்த விளையாட்டு விழா என்பது சற்று வித்தியாசமானது. அது பல நிறங்களை கொண்டது. அது பல கடின உழைப்புகளை நமக்கு பின்னுணர்த்தி நிற்கிறது. ஆகவே இந்த பேசாலை பங்கினுடைய பாலர் பாடசாலைகளுடைய வளர்ச்சியிலே பங்காற்றுகிற உங்கள் ஒவ்வொருவரையும் பாராட்டி மகிழ்வதோடு இன்னும் உங்களுடைய அர்ப்பணம் சிறந்தோங்க வேண்டும் என இறை ஆசீர் வேண்டி நிற்கின்றேன். இந்த விழாவிற்கு என்னை அன்போடு அழைத்த பங்கு தந்தை அவர்களுக்கும் விழா குழுவினருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து நிற்கின்றேன். கடவுள் தருகிற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் நாம் பயன்படுத்தி கொள்வோம். மகிழ்ச்சியான வாழ்வுக்கு கடவுள் நம்மை அழைக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி கொண்டு அனைத்தையும் பாராட்டி வாழுகின்ற ஒரு வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வோம். நம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலே நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். அவர்களுடைய பேச்சுக்களை நான் பார்த்தேன். அது மிகவும் சிறப்பாக அமைந்திருந்தது. தமிழ், ஆங்கிலம் என அவர்கள் மனனம் செய்து செபம் முதல் அவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்வும் மிக்க ஆயத்தத்தோடு அதை செய்திருக்கிறார்கள். அதற்கு பலர் உதவி செய்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய பிள்ளைகளில் இருக்கின்ற அந்த ஆற்றல் வளர வேண்டும். அவர்கள் நல்ல மனிதர்களாக உருவாக்கம் பெற வேண்டும். அதற்கு நாங்கள் எல்லோரும் அவர்களோடு பயணிக்க வேண்டும். அதற்கு மேலிருந்து நமக்கு அருள் வேண்டும். எல்லோரையும் மனதார வாழ்த்தி உங்களுடைய வாழ்வுக்காக செபிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்விற்குரிய பிரதம விருந்தினர் உரையினை ஆற்றிய அமலமரி தியாகிகள் கற்கை நெறிகள் நிறுவனம் ஞானோதயத்தின் இயக்குனர் அருட்பணி அருள்ராசா அமலதாஸ் அடிகளாருக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை இந்நேரத்திலே கூறி நிற்கின்றோம்.
Audio Jungle.